இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த மிதுன ராசியில மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதமும் இந்த மிதுன ராசியில அடங்கும். இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை துல்லியமாக எடை போடக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். நீதியை கரெக்டாக வழங்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். யாருடைய துணையும் இல்லாமல் தனியாக வாழணும் அப்படின்னு விரும்புவாங்க. யாரிடமே உதவி கேட்கறது அப்படிங்கிறது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அதிகம் பிடிக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் தன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி இந்த மிதுன ராசி. எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் பெரும்பாலும் இருக்கும். அதனால தான் ஒரு தொழில் இல்லை பல தொழிலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி என்பவர்கள் பெரும்பாலானவங்க இருப்பாங்க. இவங்களுடைய நார்மலாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் நல்ல ஒரு உயரமான உடலமைப்பு உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் தேகம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியான தேகமுடையவங்களாக தான் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு வேலையை அப்படியே பம்பரம் போல் சுற்றிக்கிட்டே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் வேலை கூட ஏதாவது சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி வேலை தான் பெரும்பாலும் இவங்களுக்கு அமையும். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அது சோம்பேறித்தனமாக வீட்டில் இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒரு வேலைக்காக வெளியில் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி வேலையை தான் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் செய்வாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் தன்னை மாற்றிக்கவும் செய்வாங்க. பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பவர்களை அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நெருங்கி பழங்கினவங்களால தான் இவங்களை அதிகமாக புரிஞ்சிக்கவே முடியும். ஏன்னா கடினமான உழைப்பாளிகள். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பேசி சிரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. இவங்கக்கிட்ட ஒரு காரியத்தை நீ இதை தான் செஞ்சாகணும் அப்படின்னு நம்ம ஒப்படைச்சோம், ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம் அப்படின்னா கரெக்டாக அதை செய்து முடிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஏன்னா அதீத ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு முடிவையும் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதனால் எப்பவுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட மறந்துடாதீங்க. தினமுமே ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வழிபடுங்க. மனதுக்குள்ளேயே வழிபட்டாலும் சரி, உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு படம் வைத்து அதற்கு தீபம் போட்டு வழிபட்டாலும் சரி, ஒரு முறையாவது நினச்சி வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சரி, வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார் இந்த வருகின்ற நாட்களில். அடுத்ததாக செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பமாக போது சூரியனும் மாற இருக்கிறார். அதோட புதன் வந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதோட சனி வக்ரகமாகி பார்வை பலத்தை கொடுக்க போகுது. அதோட கூட வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி வந்து சந்திர கிரகணம் ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க? பொதுவாகவே கிரகணம் ஏற்பட போகுது அப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலன்களும் கொடுக்கும். அந்த வகையில் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரங்களுக்கு அதீத மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலையில் மன அழுத்தம், வெளியில் மன அழுத்தம், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சிறு சிறு செலவுகள் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. குறிப்பாக அரசு துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கல்வி நிறுவனம் நடத்துகிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இயந்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். குறிப்பாக செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மிதுனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பதினாலு, பதினஞ்சு, பதினாறாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குறிப்பாக அரசு அதிகாரிகள்லாம் ரொம்ப கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள். மிக மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கூடி வரும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆட்சியாக அமர இருக்கிறதுனால நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை இல்லாத இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தேவையில்லாத சின்ன சின்ன வாக்குவாதங்கள், தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக இந்த மிதுன ராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. தோள்பட்டை, கழுத்து சம்பந்தமான பிரச்ச பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பாதிப்பு, காது சம்பந்தமான பிரச்சனை, வண்டி வாகனத்தில் செல்லும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுறதுனால மனக்குழப்பம், தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இளைய சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், தேவையில்லாத பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் அதனால் உங்களுடைய பெயர் கெடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துனால இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரும். குறிப்பாக இளைய சகோதரர் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்துலாம் ஒரு பக்கம் கைக்கு கிடைச்சாலும் இளைய சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய துணைக்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது.
பெரிய ஒரு சந்தோஷம் இந்த வருகின்ற நாட்களில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு நெஞ்சு, மார்பு, இடுப்பு வலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பெரிய பாதிப்பு, சின்ன சின்ன நஷ்டங்கள், தேவையில்லாத செலவுகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா குரு செவ்வாய் இணைந்திருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, முக்கிய பொறுப்பு இதெல்லாம் காத்துட்ருக்கு. ஆனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ அனுகூலம் ஓரளவுக்கு பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயம்லாம் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன செலவுகள் வரும். எடுக்கிற காரியம் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். ஆனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருந்தாலும் உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நல்ல ஒரு சந்தோஷத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். மீதி முப்பது சதவீதம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் ஒரு சிலருக்கு கையெழுத்தாகும். நல்ல ஒரு லாபம் இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய பேச்சை வீட்டுக்குள்ளே வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்குற வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சுக சுப நிகழ்வெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அனாவசியமான சின்ன சின்ன செலவுகள், தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பற்றாக்குறையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கோபத்தை பாராட்டாமல் கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். உங்களுடைய விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
பழகுற நண்பர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகணும். தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நம்ம கரெக்டாக தான் ஒரு முடிவு எடுக்கிறோமா, கரெக்டான தொழில் செய்கிறோமா, கரெக்டான வியாபாரம் செய்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலை இந்த காலகட்டத்தில் வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ஒரு தீபம் ஏற்றி துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. குடும்பத்திலையும் சரி, வெளிநபர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையும். குடும்பத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.